நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இதுவரை யாரினுடைய உதவியும் இல்லாமல் தனித்து நின்று சுயேட்சையாக இயங்கி வருகிறோம். இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய அராஜகத்தை எதிர்த்து களமாடுவதற்கு அசாத்திய துணிச்சல் மட்டும் பத்தாது, அடிப்படை கட்டமைப்பு வசதிகளையும் நாம் வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் தங்களால் இயன்ற பங்களிப்பை விதைகள் இயக்கத்திற்கு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
விதைகள் இயக்கம், இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இன்றைக்கு சட்டப்பேரவை கூட்டத்தொடர்ல பல சுவாரஸ்யமான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கிறது. ஒரு பக்கம் ஓபிஎஸ், ஒரு பக்கம் செங்கோட்டையன், ஒரு பக்கம் சபாநாயகர் அப்பாவின் மீது நம்பிக்கை இல்லாத தீர்மானம் அப்படின்னு சொல்லிட்டு பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்திருக்கிறது. அதை பற்றி தான் நம்ம முழுமையாக விரிவாக பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்மளுடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோக்கள் உடனடியாக உங்களுக்கு முன்னாடி வந்து நிற்கும். அப்படி இல்லைனாக்க கொஞ்சம் காலதாமதமாக அந்த வீடியோக்களை பார்க்க வேண்டிய சூழல் உங்களுக்கு ஏற்படும். சரி, நம்ம வீடியோக்குள்ள போவோம். இன்றைக்கு அப்பாவு சபாநாயகரின் மீது ஒரு நம்பிக்கை இல்லாத தீர்மானத்தை எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொண்டு வந்தாரு. அந்த தீர்மானம் தோற்று போயிடும் அப்படின்னு அதிமுகவுக்கும் தெரியும், எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் தெரியும், அப்பாவுக்கும் தெரியும், திமுகவுக்கும் தெரியும். அப்படி இருந்தும் எதற்காக இந்த நம்பிக்கை இல்லாத தீர்மானத்தை இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொண்டு வந்தார் அப்படின்னாக்க, இரண்டு பேருக்கு மெசேஜ் சொல்வதற்காக. ஒண்ணு இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு, இன்னொன்னு சபாநாயகர் அப்பாவுக்கு. இதுல சபாநாயகர் அப்பாவுக்கு என்ன மெசேஜ் அப்படின்னாக்க, சபாநாயகர் அப்பாவு அவர்களே, நீங்கள் நடுநிலையோடு நடந்து கொள்ளக்கூடியவர்கள், நீங்க சபை நாயகர், அதுதான் சபாநாயகர். நீங்கள் நடுநிலையாக நின்று எதிர்கட்சி உறுப்பினர்களையும் ஆளுங்கட்சி உறுப்பினர்களையும் பேசுவதை நீங்கள் நடுநிலையோடு அவையை நடத்தி செல்லக்கூடிய பொறுப்புல இருக்கக்கூடியவங்க. நீங்க ஒரு பக்கம் சார்பு எடுக்கக்கூடாது. அப்படி நீங்க ஒரு பக்கம் சார்பு எடுத்தால் அதை கேள்வி கேட்கக்கூடிய உரிமை எதிர்கட்சியினருக்கு இருக்கு. எதிர்கட்சி உறுப்பினர்களை மட்டும் வெளியேற்றுவதற்கான உரிமை உங்களுக்கு கிடையாது, உங்களை வெளியேற்றக்கூடிய உரிமையும் எதிர்கட்சிகளுக்கு இருக்கு அப்படின்னு சபாநாயகர் அப்பாவுக்கு புரிய வைப்பதற்காக இந்த தீர்மானத்தை அவர் கொண்டு வந்திருக்காரு. ஏன்னாக்க இப்ப சபாநாயகர் அப்பாவின் மீது அந்த தீர்மானம், அவரை நீக்குவதற்கு தீர்மானம் அப்படின்னாக்க அவர் அந்த சபையில உட்காரக்கூடாது, அவர் வெளியேறிடணும். அதே மாதிரிதான் அப்பாவு அவர்கள் வெளியேறிட்டாரு. துணை சபாநாயகர் உட்கார்ந்து எதிர்கட்சியில இருக்கக்கூடியவங்க ஆளுங்கட்சியில இருக்கக்கூடியவங்க வாக்கெடுப்பு நடத்துவாரு. அதுதான் இன்றைக்கு நடந்தது. அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்பாவை வெளியேற்றி இருக்கிறார். தீர்மானம் அவர் மீது கொண்டு வந்து எங்களை தான் நீங்க வெளியேற்ற முடியும் இல்ல, உங்களையும் எங்களால வெளியேற்ற முடியும் என்பதை நிறுவி இருக்கிறார். இரண்டாவது மெசேஜ் தமிழ்நாட்டு மக்களுக்கு. தமிழ்நாட்டு மக்களை ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். சட்டசபையில நடுநிலையோடு இயங்கக்கூடிய இந்த அப்பாவினுடைய கடந்த கால வரலாறை பாருங்க. தொடர்ச்சியாக திமுகவிற்கு துதிபாடக்கூடிய வேலைதான் இவர் செய்து கொண்டிருக்கிறார். எதிர்கட்சி உறுப்பினர்கள் யாராவது எழுந்து ஏதாவது கேள்வி கேட்டால் அவர்களை அமர வைப்பது அல்லது பேச விடாமல் குறுக்கீடு பண்ணுவது, அவர்கள் பேசுவதை அவை குறிப்பிலிருந்து நீக்குவது அல்லது அவர்கள் பேசுவதை ஒளிபரப்பாவதை கட் பண்ணுவது, இது போன்ற செயல்களெல்லாம் அப்பாவு செய்து கொண்டு வருகிறார். அது மட்டுமல்லாமல் எதிர்கட்சி உறுப்பினர்கள் யாராவது வெளிநடப்பு செஞ்சா போங்க போங்க அப்படின்னு கிண்டல் பண்றது, இது போன்ற செயல்கள் எல்லாம் இவர் செய்து கொண்டிருக்கிறார். இவர் முழு நேரமாக ஆளுங்கட்சிக்கு திமுகவுக்கு சொம்படிக்கிற வேலையை செய்யறாரு அப்படின்னு தமிழக மக்கள் மத்தியில இந்த தீர்மானத்தின் மூலமாக எடுத்துரைத்திருக்கிறார் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இதுல இரண்டு சம்பவங்கள் ரொம்ப சுவாரஸ்யமான சம்பவம். தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் வேல்முருகன் இருக்கிறார்ல, அவர் கூட சபாநாயகர் அப்பாவுக்கு எதிராக பேசியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வந்த இந்த நம்பிக்கை இல்லாத தீர்மானத்தில் தனக்கும் உடன்பாடு உண்டு அப்படின்னு அண்ணன் வேல்முருகன் அவர்கள் பேசியிருக்கிறார். அவர் வந்து உதயசூரியன் சின்னத்தில் நின்று போட்டியிட்டு வென்ற ஒரு எம்எல்ஏ என்பதை நாம் இந்த இடத்துல நினைவில் கொள்ள வேண்டிய தேவையும் இருக்கிறது. இன்னொரு நகைச்சுவையான சம்பவம் என்னன்னாக்க, திமுகவினுடைய மானம் சட்டசபையில இன்னைக்கு சந்தி சிரிச்சிருக்கிறது. எதிர்கட்சி தலைவர்களாக இருக்கக்கூடிய, எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய அதிமுக உறுப்பினர்கள்லாம் இன்னைக்கு விழுந்து விழுந்து சிரிக்க வச்சிருக்காங்க திமுகவை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர். முதல் சுற்று வாக்கெடுப்பு நடந்து முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது சுற்று வாக்கெடுப்புல இந்த தீர்மானத்திற்கு எதிராக யாரெல்லாம் வாக்களிக்கிறீங்களோ அவங்க எல்லாம் எழுந்து நில்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே அதிமுக தரப்புல இருக்கக்கூடிய எல்லாருமே எழுந்திருச்சு நின்னுட்டாங்க. இந்த கேள்வியை உள்வாங்கி கொள்ளாத, என்ன நடக்குதுன்னே தெரியல, என்ன டீமுன்னு தெரியல, என்ன மேட்ச்னு தெரியாம இவங்க திமுகவை சார்ந்தவங்க எழுந்திருச்சு நின்னுட்டாங்க. திமுகவை சார்ந்த மூத்த உறுப்பினராக இருக்கக்கூடிய துரைமுருகன், உதயநிதி ஸ்டாலின் இவங்களும் எழுந்திருச்சு நின்னுட்டாங்க. இத பார்த்த உடனே எதிர்கட்சி தலைவர்கள் அத்தனை பேருக்கும், ஆர் பி உதயகுமார் உட்பட அதிமுக எம்எல்ஏக்கள் அத்தனை பேரும் விழுந்து விழுந்து சிரிச்சிருக்காங்க. யோ, உங்க ஆளை பதவி நீக்கம் செய்யறதுக்கு தாயா நாங்க இந்த தீர்மானத்தையே கொண்டு வந்தோம், அதை ஆதரிச்சு நீங்களும் எழுந்திருச்சு நிக்கிறீங்களே, என்னையா கூத்து இதுன்னு சொல்லி இவங்க சிரிக்க, பின்னாடி இருந்த திமுக எம்எல்ஏக்கெல்லாம் ஏப்பா உக்காருங்கப்பா, ஏப்பா மானத்தை வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சிருக்காங்க. ஆக மொத்த திமுகவினருக்கு அங்க என்ன நடக்குது, ஏது நடக்குது, இது என்ன டீம், என்ன மேட்ச்னே தெரியாம அங்க உட்கார்ந்து இருந்திருக்கானுங்க. தூக்கத்துல இருந்தாங்களா என்னன்னு தெரியல. அப்ப இப்படி எல்லாம் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் மட்டும் நடந்தது அல்லாமல் முதல்ல ஓபிஎஸ் சம்பவத்துக்கு வந்துருவோம், அடுத்து செங்கோட்டையன் சம்பவத்துக்கு போயிடுவோம். எடப்பாடி பழனிசாமி சட்டப்பேரவையில என்ன பண்றாரு அப்படின்னாக்க, அங்க ஒரு கேள்வி எழுப்புறாரு. கடன் வாங்காமல் இருப்பதற்கு ஒரு குழு அமைச்சிங்கல்ல, தமிழ்நாடு அரசு ஒரு குழு அமைச்சதுல, கடன் வாங்கக்கூடாது, வருமானத்தை வச்சு செலவு செய்யணும்னு. அந்த குழு என்ன பண்ணுது, அந்த குழுவினுடைய வேலை என்ன அப்படின்னு இவர் பேச ஆரம்பிச்ச உடனே தங்கம் தென்னரசு, நிதித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு இடையில குறுக்கிட்டு அவர் பேச வந்தாரு. அப்போ ஓபிஎஸ் என்ன பண்றாருனாக்க உடனே இவரு குறுக்க பாஞ்சு இபிஎஸ்க்கு ஆதரவாக இவரு ஒரு பேசியிருக்காரு. நீங்கள் கடன் வாங்குற தொகையை மூலதனத்துக்கு தான் பயன்படுத்தணும், ஆனா நீங்க எது எதுக்கு பயன்படுத்துறீங்கன்னு விளக்கம் கொடுங்க அப்படின்னு இபிஎஸ்க்கு ஆதரவாக இவரும் எழுந்திருச்சு பேசின உடனே அந்த அவையே ஒரு நிமிஷம் அமைதியாகி போச்சு. எப்படி அந்த சட்டப்பேரவையே ஒரு நிமிஷம் அமைதியாகி போச்சு. நாயா திடீர்னு ட்விஸ்டா இருக்கு, ஓபிஎஸ் எழுந்திருச்சு திடீர்னு இபிஎஸ்க்கு ஆதரவான கேள்வியில எழுப்புறாரு, மீண்டும் துணை கேள்வியா எழுப்புறாரு அப்படின்னு ஒரு நிமிஷம் தங்கம் தென்னரசே கொஞ்சம் அமைதியா தான் போயிட்டாரு. இது ஒரு ட்விஸ்ட். உண்மையாகவே ஓபிஎஸ் செய்த எதிர்பார்க்கல, ஓபிஎஸ் வேற எதுக்காவது துண்டு போடுறாரா அப்படின்னு நமக்கு தெரியல. காலம் பதில் சொல்லும், பார்ப்போம். அடுத்து செங்கோட்டையன் அவர்கள் சபாநாயகர் அப்பாவின் மீது கொண்டு வந்த அந்த நம்பிக்கை இல்லாத தீர்மானம், அந்த நம்பிக்கை இல்லாத தீர்மானத்தின் மீது சுமார் இருபது நிமிடம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசினாரு. அதுல பேசும்போதுதான் இத்தனை குற்றச்சாட்டுகளை அப்பாவு மேல வைக்கிறாரு. அப்படி வைக்கும் போது நாங்க குரல் வாக்கெடுப்பு இப்ப எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு டிவிஷன் முறையை முதல்ல கொண்டு வாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்க, அதற்கு சபாநாயகராக துணை சபாநாயகர் அமர்ந்திருந்தார்ல, அவரு என்ன சொல்றாருனாக்க, இல்ல இல்ல முதல்ல குரல் வாக்கெடுப்பு தான் நடத்துவோம், அதன் பிறகுதான் டிவிஷன் முறையை நாங்க பின்பற்றுவோம், டிவிஷன் முறையில வாக்கெடுப்பு நடத்துவோம் அப்படின்னு சொல்ல, அது வாக்குவாதமாக அதிமுகவினுடைய அனைத்து உறுப்பினர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆதரவாக எழுந்திருச்சு கூச்சல் போட, அப்போ முன் வரிசையில எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு, பின்னாடி இரண்டாவது வரிசையில செங்கோட்டையன் இருக்கிறாரு. செங்கோட்டையன் அமைதியா இருந்தவர் சொல்லி சொல்லி பாக்குறாரு அங்க இருக்கக்கூடிய அதிமுக உறுப்பினர்கள்ட்ட, ஏப்பா முதல்ல குரல் வாக்கெடுப்பு தான் நடத்துவாங்க, அதுக்கப்புறம் தான் டிவிஷன் முறையை எடு நடத்துவாங்க அப்படின்னு சொன்ன உடனே அதிமுக உறுப்பினர்கள்லாம் யாரும் கேட்காம கத்திக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்பதான் செங்கோட்டையன் அவர்கள் என்ன பண்ணிருக்கிறாருனாக்க, முன்னாடி இருந்த எடப்பாடி பழனிசாமி காது கிட்ட போயிட்டு பக்கத்துல போயிட்டு அவர் சொல்றாரு, விளக்குறாரு. அவரு செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி கிட்ட விளக்குறாரு, முதல்ல குரல் வாக்கெடுப்பு தாங்க நடத்துவாங்க, அதன் பிறகுதான் மூன்றாவதாக தான் டிவிஷன் முறையை வந்து வாக்கெடுப்பு நடத்துவாங்க அப்படின்னு செங்கோட்டையன் அவர்கள் சொல்ல, அப்புறமா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிலைமை புரிந்து கொண்டு அவர் வந்து எல்லாரையும் அமைதிப்படுத்தணும்னு மற்ற அதிமுக உறுப்பினர்கள் அமைதியாக உட்கார்ந்துட்டாங்க. அப்ப இந்த சம்பவம் இன்னொரு ட்விஸ்ட் ஆகி போச்சு திமுகவினருக்கு. ஏன்னா இந்த சபாநாயகர் மீது நம்பிக்கை இல்லாத தீர்மானத்தை பற்றி பேசும் போது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னா, அதிமுகவினுடைய உட்கட்சி பிரச்சனையை நீங்க மூடி மறைப்பதற்காக தான் சபாநாயகர் மீது இந்த நம்பிக்கை இல்லாத தீர்மானத்தை கொண்டு வரீங்க, அவர் நடுநிலையாக தான் இருக்கிறாரு, அவர் நேர்மையாளனாக தான் இருக்கிறாரு அப்படின்னு முட்டு கொடுத்த மு க ஸ்டாலினுடைய மூக்க செங்கோட்டையன் அவர்கள் உடைச்சிருக்கிறார். எப்படி அவர் இந்த மு க ஸ்டாலினுடைய மூக்க செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசியதன் மூலமாக, அவர்கிட்ட வாதத்தை எடுத்து வைத்ததன் மூலமாக உடைச்சிருக்கிறாரு. இதை பார்க்கும் பொழுது மகிழ்ச்சியாக தான் இருக்குது. ஆனால் செங்கோட்டையனுடைய இத்தகைய செயலை பார்க்கும்போது உண்மையாகவே மகிழ்ச்சியாக இருக்குது. ஏனென்றால் ஒரு சிறு மனக்கசப்பு கூட தொண்டன் மத்தியில சோர்வை ஏற்படுத்திடும். ஆனால் இன்னைக்கு நடந்த சம்பவம் சரி, அதிமுகவுல ஒரு தீர்வு கிடைக்க போது, மீண்டும் சர்ச்சை எழாது, அவர்கள் ஏதோ பேசி முடிவுக்கு வர போறாங்க, சமாதானமா ஆக போறாங்கன்ற ஒரு நிம்மதி பெருமூச்சை தொண்டன் மத்தியில பார்க்க முடியுது. இது போன்ற ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் தான் இன்னைக்கு சட்டசபையில நடந்திருக்கிறது. இன்னும் வரும் காலங்கள்ல எப்படி போக போகுது, எப்படி அதிமுக நகர போகுது, ஆஹ் செங்கோட்டையனாக இருக்கட்டும் அவருடைய நிலைப்பாடு என்ன எடுக்க போறாரு, ஆஹ் தலைவர்கள் உயர்மட்ட தலைவர்கள்லாம் பேசி நல்ல முடிவுகள் எடுப்பாங்களா, ஓபிஎஸ் வேற இப்ப குறுக்கால பூந்திருக்கிறார். ஓபிஎஸ் குறுக்கால புகுந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக கேள்வி கேட்டதோடு மட்டுமல்லாமல் அந்த சபாநாயகரின் மீது நம்பிக்கை இல்லாத தீர்மானம் வந்தது இல்ல, அந்த நம்பிக்கை இல்லாத தீர்மானத்திற்கு ஆதரவாகவும் வாக்களித்திருக்கிறார் ஓபிஎஸ் மற்றும் ஓபிஎஸ் ஆதரவான எம்எல்ஏக்கள் அனைவரும் வாக்களிச்சிருக்கிறாங்க. அதனால ஓபிஎஸ் எதுக்கோ அடி போடுறாரோ அப்படின்னு தோணுது. பார்ப்போம், எது நடந்தாலும் நல்லதுதான். அதிமுகவினுடைய வளர்ச்சிக்கு எது நடந்தாலும் நல்லதுதான். அதற்காக துரோகிகளை சேர்த்துக் கொள்வார்களா என்னன்னு அது வந்து கட்சியினுடைய தலைவர்கள் முடிவு பண்ணிட்டோம், தலைவர்கள் முடிவு பண்ணிக்குவாங்க. அதற்குள்ள நாம போக வேண்டாம். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். காலம் எல்லாத்துக்குமே மருந்து போடும், காலம் எல்லாவற்றிற்கும் பதில் சொல்லும். நன்றி.